ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 24. தஸ்மாதாமுஸ்தனுபிருத்தம் அகம் ஆசிஷோக்ஞ ஆயுஹு ஸ்ரீயம் விபவம் ஐந்திரியம் ஆவிரிஞ்யாத் ந இச்சாமி தே விலுலிதான் உருவிக்ரமேண காலாத்மனே உபநயமாம் நிஜபிருத்ய பார்ஷவம். Word by word meaning. தஸ்மாத் ஆகவே, அமு அவையெல்லாம் செல்வங்கள், தனு பிருதாம் ஜட உடல்களை பெற்றுள்ள ஜீவராசிகளின் தொடர்பான, அகம் நான், ஆசிஷாக்ஞ அத்தகைய வரங்களின் பலன்களை நன்கு அறிந்துள்ள, ஆயு நீண்ட ஆயுள், ஸ்ரீயம் பௌதீக செல்வங்கள், விபவம் செல்வாக்கு மற்றும் பெருமைகள், ஐந்திரியம் எல்லாம் புலன் நுகர்வுக்குரியவையே, ஆவ்ரிஞ்சியாத் பிரம்மதேவர் முதல் சிறு எறும்பு வரை, ந இல்லை, இச்சாமி நான் விரும்புகிறேன், தே உங்களால், விலுலிதான் முடிவுக்குட்பட்ட, உருவிக்ரமேன மிகவும் சக்தி வாய்ந்தவரான, காலாத்மன கால தத்துவத்தின் தலைவர் என்ற முறையில், உபநய அன்புடன் எடுத்துச் செல்லுங்கள், மாம் என்னை, நிஜபிருத்திய பார்ஸ்வம் உங்களிடம் விசுவாசமுள்ள சேவகர்களாகிய உங்களுடைய பக்தர்களின் சவகாசத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். எனதருமை பகவானே, பிரம்மதேவர் முதல் எறும்பு வரையுள்ள எல்லா ஜீவராசிகளாலும் அனுபவிக்கப்படும் இந்த இகலோக ஐஸ்வர்யம், யோக சித்தி, நீண்ட ஆயுள் முதலான பௌதீக சுகபோகங்களைப் பற்றிய முழுமையான அனுபவத்தை இப்போது நான் பெற்றுள்ளேன். சக்தி வாய்ந்த காலமாக இருந்து கொண்டு இவற்றையெல்லாம் நீங்கள் அழித்து விடுகிறீர்கள். ஆகவே நான் பெற்ற அனுபவத்தின் காரணமாக இவற்றை அடைவதில் எனக்கு விருப்பமில்லை. பகவானே, உங்களுடைய தூய பக்தரின் சகவாசத்தில் என்னை வைத்து அவருடைய உண்மையான ஒரு சேவகனாக இருந்து அந்த தூய பக்தருக்கு நான் சேவை செய்ய அருள் புரிவீராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆத்ம ஞானத்தை பற்றிய சிறந்த இலக்கியமான இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை படிப்பதால் இதில் குறிப்பிட்டுள்ள சரித்திர சம்பவங்களின் மூலமாக பிரகலாதர் பெற்ற அதே அனுபவத்தை அறிவுள்ள ஒருவரால் பெற முடியும். பிரகலாதரின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் மூலம் பௌதீக செல்வமானது ஒவ்வொரு நொடியிலும் அழியக்கூடியது என்ற அனுபவத்தை ஒருவன் பெற வேண்டும். எந்த உடலுக்காக பற்பல புலன் சுகங்களை பெற நாம் முயற்சி செய்கிறோமோ அந்த உடல் கூட எந்த நொடியிலும் அழியக்கூடியதே. ஆனால் ஆத்மாவோ நித்தியமானது. ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. உடல் அழியும் போது கூட ஆத்மா அழிவதே இல்லை. ஆகவே அறிவுள்ள ஒருவன் உடல் சுகத்திற்காக அல்லாமல் ஆத்ம சுகத்திற்காக செயல்பட வேண்டும். பிரம்மதேவர் முதலான தேவர்களுடையதைப் போன்ற நீண்ட ஆயுளுடன் கூடிய ஓர் உடலை ஒருவன் பெற்றாலும் அதுவும் ஒரு காலத்தில் அழிக்கப்பட்டுவிடும். எனவே அறிவுள்ள ஒருவன் அழிவற்ற ஆத்மாவில் சிரத்தை கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.